நான்லாம் பெரிய வழி போகும்போதெல்லாம் என்ன பார்ப்போம்னா, நாங்கள் ஒரு எட்டு எட்டுலேருந்து பத்து பேர் அவ்வளோதான் போவோம். எங்களது வந்து ரொம்ப அதிகமாகலாம் போவோம். ஒரு இருபது பேர்கிட்ட தான் நாங்கள் சபரிமலைக்கு போவோம். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் நான் முன்னாடி போவேன். கரிமலை இதெல்லாம் போகும்போது கரிமலை இறக்கத்தில் வரும்போது நான் தான் பின்னாடி வருவேன். ஏன்ட்டு பார்த்தீங்கன்னா என் கூட வந்தவங்கள நான் தான் கடைசி வரைக்கும் கீழே கூப்பிட்டு வரணும். அதனால் வந்து கரிமலை இறக்குறது வந்து பெரியான எட்டு வட்டமாக இருந்தாலும் சரி, சிறியான வட்டமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல கடைசியாக நான் தான் நின்று கூப்பிட்டு வருவேன். இதுதான் ஒரே விஷயம். குருசாமிகள் வந்து நீங்கள் வந்து சபரிமலைக்கு கூட்டு போகிற ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களும் உங்களுக்கு முக்கியம். அதனால் நீங்கள் யாரையும் வந்து தனியாக விடவே கூடாது. இப்போ வந்து நீங்கள் ஒரு சில ஒருத்தர் புதுசாக வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து ஒருத்தர்கிட்ட கொடுத்து ஒப்படைச்சிடுங்க. நீங்கள் வந்து சாமி இந்த இடத்துல நாங்கள் நெய் அபிஷேகம் பண்ண போகிறோம், இங்கே வந்துடுங்க சாமி அப்படின்ட்டு அவங்கள நீங்கள் இது பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் பெரிய வழி போகும்போது நீங்கள் எப்போ நீங்கள் எடுத்து நீங்கள் முன்னாடி வைக்கிறீங்க.